Welcome back to my channel. இன்றைக்கி டெய்லரிங் கிளாஸில் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, பார்ட்டி ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் டெய்லரிங் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரேஷன் வேஷ்டி, ரேஷன் சேலை இந்த மாதிரி முதல்ல நீங்கள் தைச்சி பழகிக்கோங்க. உங்களுக்கு இதில் நல்லா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கடையில் கூட கிளாத் வாங்கி நீங்கள் தைச்சிக்கலாங்க. நான் ரேஷன் வேஷ்டி தாங்க எண்பது பாயிண்ட் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பார்ட்டி ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸி தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தைக்கணுங்கிறது கிடையாது, கட் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம பார்ட்டி ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம், தைக்கவும் செஞ்சிடலாங்க. நான் பாருங்கள் கிளாத்தை வந்து நான் எப்படி மடித்து போட்டிருக்கேன்னு. ரெண்டு ஃபோல்டிங் வரணுங்க, நாலு ஓப்பன் வரணும். இந்த மாதிரி நீங்கள் கிளாத்தை மடித்து போட்டுக்கோங்க. நம்ம வந்து பேக் பீஸும் ஃப்ரண்ட்டு பீஸும் ஒரே அளவில் தாங்க நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். மேலே உள்ள போர்ஷனில் நம்ம பேக் பீஸும் ஃப்ரண்ட்டு பீஸும் நம்ம கட் பண்ணுவோங்க. கீழே உள்ள மிச்ச கிளாத்தில் வந்து நம்ம கை வந்து நம்ம கட் பண்ணுவோம். இப்போ மேலே உள்ள கிளாத்தில் நம்ம ரெண்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாங்க. நம்ம நார்மலாக ப்ளவுஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுவோம் கிளாத் எக்ஸ்ட்ரா விடுறதுக்கு. நீங்கள் பார்ட்டி ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு வச்சு மடிச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. அடுத்துங்க நம்ம உயரம் வந்து மார்க் பண்ணணும். உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சு கரெக்ட் அளவுங்க. நம்ம ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பதினஞ்சரை இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். கழுத்து அகலங்க நம்ம ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். இது வந்துங்க நம்ம அளவு ப்ளவுஸை வந்து பார்த்துட்டு அதில் எவ்வளோ வருதோ அதை கணக்கு பண்ணி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டரை இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுருக்கேன். ஷோல்டருங்க நான் மூணு இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேங்க. பார்ட்டி ப்ளவுஸ்னால் கொஞ்சம் வந்து ஷோல்டர் வந்து பெருசாக தான் போடுவாங்க, சின்னதாலாம் போட மாட்டாங்க. அதனால் நான் மூணு இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அக்குளும் வந்து நான் நாலரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு நம்ம பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணலாம். அகலங்க எட்டரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டுங்க நம்ம தையலுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணுங்க. அதை தனியாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எட்டரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
அக்குள் மார்க் பண்ணிட்டுங்க நம்ம வந்து நெக்கு வந்து நம்ம மார்க் பண்ணலாம். ஃப்ரண்ட்டு நெக்குங்க நான் வந்து நாலரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். நாலரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டுங்க மேலே கழுத்தகலம் எவ்வளோ வச்சோமோ அதே அளவை கீழே நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் பாக்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டுமே வந்து நம்ம ஒரே அளவு தாங்க மார்க் பண்ணுறோம். உயரம் ஒரே மாதிரியே வருங்க. அதே மாதிரி அக்குள் பகுதியும் ஒரே மாதிரியே வரும். நமக்கு வந்து பேக் நெக்கும் ஃப்ரண்ட்டு நெக்கும் மட்டும்தாங்க உங்களுக்கு வித்தியாசமாக வரும். கொஞ்சம் அரைஞ்சு ஒரு இன்ச்சு கம்மியாக வருங்க. அப்புறம் சேம் வந்து ஒரே அளவு தாங்க நம்ம பார்ட்டி ப்ளவுஸில் வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ வந்து அக்குள் பகுதியில் அந்த வளைவு போட்டுக்கலாங்க. அதே மாதிரி நெக்லேயும் அந்த வளைவு மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இடுப்பு பகுதியில் நம்ம மேலே மேலே வந்து எட்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம். அதில் வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் குறைச்சி ஒரு எட்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுலேருந்துங்க தையலுக்கு நம்ம ஒன்றரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இடுப்பு பகுதியில் நம்ம டாட் பிடிப்போம். அதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே இடுப்பு பகுதியில் நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. அதே மாதிரி அகலம் மட்டும் நம்ம கரெக்ட் அளவு மார்க் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு நம்ம ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போங்க அக்குள் பகுதியோட கரெக்ட் அளவும் நம்ம தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து நம்ம கீழேருந்து மேலே வரைக்கும் நம்ம ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டு விட்டுறலாம். இப்போங்க நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. அடுத்து வந்து நம்ம பேக் நெக் வந்து நம்ம மார்க் பண்ணணும். கீழே உள்ள கிளாத்தில் நம்ம வந்து பேக் நெக் லென்த்து வந்து நம்ம மார்க் பண்ணலாம். நான் வந்து அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணுறேங்க. உங்களுக்கு லென்த்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் அஞ்சு இன்ச்சு மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேங்க. இப்போ கழுத்து அகலம் வந்து மேலே எவ்வளோ வச்சோமோ அதே அளவை மார்க் பண்ணி பாக்ஸ் மாதிரி போட்டு நீங்கள் அந்த வளைவு போட்டு விட்ருங்க. வளைவு நீங்கள் கையிலையும் போட்டுக்கலாம், இல்லை ஸ்கேல் வச்சு கூட அந்த வளைவு போட்டுக்கலாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கேலே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வளைவு வந்து கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க, நம்ம பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கீழே உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உயரத்துலேருந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படியே உயரத்தையும் கட் பண்ணி அக்குள் பகுதியும் கட் பண்ணி அப்படியே நம்ம நெக்கு வரைக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் கிளாத்தை வந்து. இப்போ நம்ம கட் பண்ண போகிறதுங்க ஃப்ரண்ட்டு நெக்கை தாங்க முதல்ல நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பேக் பீஸில் இருக்க நெக்கை வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ முதல்ல முன் பக்கத்தில் இருக்க நெக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
டெய்லரிங்க்கு தேவையான வீடியோ நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம ஈஸியாக வந்து டெய்லரிங் வந்து நம்ம கற்றுக்கலாம். இப்போங்க நம்ம ஃப்ரண்ட் நெக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து ஷோல்டர் உங்களுக்கு ஜாயிண்டாக தாங்க வரும். பார்ட்டி ப்ளவுஸில் நம்ம ஷோல்டர் கட் பண்ணி வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் இப்படியே கூட ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கிளாத்தில் பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸுன்னு நம்ம எழுதிக்கலாங்க. அப்போ தான் தைக்கையில் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டுமே வந்து ஒரே அளவில் கட் பண்ணியிருக்கனால நமக்கு வந்து தெரியாதுங்க. அதனால் இந்த மாதிரி எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கையில் வந்து உங்களுக்கு ஈஸியாக தைச்சிக்கலாங்க. நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கில் தாங்க நெக்கு வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ பேக் பீஸ்லேயும் நம்ம நெக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாங்க. நெக்கு வந்து கட் பண்ணி எடுத்துட்டுங்க நம்ம அக்குள் பகுதியில் குடஞ்சி கட் பண்ணணும். அது ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணி அந்த வளைவு போட்டு அக்குள் பகுதியை நம்ம கட் பண்ணி விட்டுறலாங்க. நம்ம ப்ளவுஸ் வந்து எப்படி தைப்போமோ அதே மாதிரி தாங்க இந்த சட்டையுமே நம்ம தைக்கணும்.
ஃப்ரண்ட் பீஸ்லங்க நம்ம முன்னாடி உள்ள பக்கத்தை வந்து நம்ம ஓப்பனாக கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து கைக்கு வந்து நம்ம கட் பண்ணலாங்க. கை வந்து உங்களுக்கு மேலே உள்ள பக்கம் வந்து ஃபோல்டிங்காக வரணுங்க, கீழே உள்ள பக்கம் வந்து ஓப்பனாக வரணும். அந்த மாதிரி கிளாத்தை வந்து நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. நம்ம எப்பயும் போல் மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. அதே மாதிரிங்க உயரம் வந்து கரெக்ட் அளவு ஒன்பது இன்ச்சு இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒன்பது இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே கை அகலம் வந்து மூணு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கையோட சுற்றளவுங்க எட்டு இன்ச்சு இருந்தாலே போதுமானதுங்க. நம்ம எட்டு இன்ச்சு இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி அகலம் வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஒரு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுருங்க. இப்போ வந்து இந்த ஸ்கேல் வச்சு நான் வளைவு போட்டுக்கிறேங்க. நீங்கள் கையிலையும் இந்த வளைவு போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்கேலில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அழகாக வருங்க. நீங்கள் மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கேல் வச்சு அந்த இதை ஜாயின் பண்ணி விட்டுடுங்க. நம்ம அந்த வளைவு போட்டுட்டோங்க. இப்போ அடுத்தது சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சுற்றளவு நம்ம மேலே உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து கீழே அகலம் வரைக்கும் நம்ம பார்க்கணுங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குங்க. இப்போங்க கையோட கரெக்ட் அளவு நம்ம மார்க் பண்ணலாம். கையோட கரெக்ட் அளவுங்க அஞ்சு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டுங்க நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டுங்க நம்ம அக்குள் பகுதியும் அதையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாம். ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம கை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. நம்ம வந்து கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்துங்க நம்ம கழுத்து பீஸ் கட் பண்ணணுங்க. அதே மாதிரி கொக்கி பீஸுமே நம்ம கட் பண்ணி எடுக்கணும்.
ரொம்பவும் ஈஸியான முறையில் பார்ட்டி ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு டவுட் எது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.